ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அதிமுகவினர் வைத்திருந்த பிரம்மாண்ட பேனர் விழுந்ததில் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தந்தை ஆகியோர் காயமடைந்தனர். வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பத்தூர் வருகை தரவுள்ள நிலையில் அவரை வரவேற்று ஆம்பூர் புறவழிச்சாலையில் உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தில் பேனர் வைக்கப்பட்டிருந்தது. நேற்று வீசிய பலத்த காற்றில் பேனர் கிழிந்து இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவர்கள் மீது விழுந்தது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.